இவனா? இவன் எதுக்கு எவ்வளோ நேரத்துக்கு கால் பண்ணுறான்? சும்மாவே நம்ம கலாய்ப்பான். சரி, எடுத்து பேசுவோம். ஹலோ மச்சான், எப்படிடா இருக்க?
நல்லா இருக்க மச்சி, நீ எப்படி இருக்க?
நான் இங்கே சௌக்கியமாக இருக்கேன்டா. அப்புறம் வேலையில் எப்படிடா போகுது?
வேலையை பத்தி என்ன கேட்கல?
வேலைக்கு என்னடா, ஏதாச்சும் பிரச்சனையாடா உனக்கு?
ஏதோ ஒன்றுடா.
வெளியே நீ அமைதியா இரு, உன்னை எனக்கு சின்ன வயசுலேருந்தே தெரியும். ஏதாச்சும் சொல்லு.
என் வேலைதான் என் பாஸ் மட்டும்தான் மச்சான் பிரச்சனை. வேலை சமயம் போயிட்டு.
அத்தை மாசான சம்பளம் வருதுல்ல, சொல்கிறத கேட்க வேண்டியதுண்டா. நான் தான் பாரு, இங்கே ஒரு வேலைக்கு கூட ஆள் இல்லாத எவ்வளோ கஷ்டப்படுறேன்ட்டு.
மச்சி, உன்னோட லைஃப் உன் காட்ஸ் கிஃப்ட்ரா. நீ யார்கிட்டயும் அடிமையா இருக்கணும்னு அவசியம் இல்லை. உன்னோட வேலைக்கு நீ தான் பாஸ். ஆனா இங்கெல்லாம் பாரு, நான் ஒருத்தர்கிட்ட அடிமையா போயிட்டு வேலை செஞ்சு ஒரு நாயமா என்னை ட்ரீட் பண்றான் மச்சி.
ஆமாம், என்றைக்குமே ஃபோன் பண்ணி திமிரா பேசுகிறவன் இன்றைக்கி என்ன ரொம்ப பம்பிட்டு பேசுகிறான். இப்போ பாஸ்னால் அவ்வளோ பெரிய பவரோ? நான் தான் எங்கள் பாஸ், நான் சொல்கிறத கேட்கணும். உனக்கு பாஸு, நான் சொல்கிறது தான் நீ கேட்கணும். என்னது, நான் சொல்கிறது தான் நீ கேட்கணும். ம் ஒரு ஈ காக்கா கூட இல்லை. ம் ம் நான் மட்டும்தான் தனியாக நாய் மாதிரி வேலை பார்த்துட்ருக்கேன். நம்மளுக்கும் ஒரு துணை தேவை, வேலை செய்ய. வேலைக்கு ஆள் எடுப்போம்.
வேலைக்கு ஆள் தேவைன்னு சொல்லி ஆட் போட்டு கிட்டத்தட்ட பத்து நாள் ஆக போகுது. ஒரு ஆள் காணோம். இப்போ என்ன பண்ணுறது? நம்மளுக்கு கீழே ஒரு ஆளை சிக்குவான்னு பார்த்தா ஒரு ஆளும் சிக்க மாட்டேறானே. எல்லாம் இப்போ ஏன்னு சொல்கிறாங்களே, அப்போ அதை ட்ரை பண்ணி பார்ப்போம். என்ன கேட்கலாம்? ஆ ஐடியா. ஹலோ சாட் ஜிபிடி,
ஹலோ, நாம் இங்கே வருவதை வேண்டும்.
என்னோட விவசாய நிலத்தை நான் மட்டும் பாஸ் மாதிரி ஹேண்டில் பண்ண தனியாக ஐடியா சொல்லு.
ஷூர், முதலில் நம்ம பெரிய வேலைகளை சிறிய பாகங்களாக பிரிக்கலாம். அடுத்தது ரெண்டு லேபிள்களை வாங்கி அதுக்கு நீங்க பாஸ் மாதிரி இருந்து கமெண்ட்கள் தரலாம்.
நான் பாஸ் மாதிரி இருக்கலான்னு பார்த்தா நீ எனக்கு பாஸ் மாதிரி வேலை சொல்கிறியா? உதவியாளர் இல்லாத காலம்னு சொன்னால் உங்களை சாட் ஜிபிடியும் கேலி செய்யும்.